தமிழை பரப்பதற்கு ஞானசம்பந்தர் ஒரு கொள்கையை கையாண்டாராம், தந்திரத்தை கையாண்டாராம் ஞானசம்பந்தர். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும், நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்து அவன் பாடலுக்கு இறங்கும் தன்மையாளனை என் மனக்கருத்தை ஆளும் பூதங்கள் பாட நின்றாடு அங்கணன்றனை எண்கணம் இறஞ்சும் கோளிலிப்பெருங்கோயிலுளானை கோலக்காவினில் கண்டுகொண்டேனே என்பது சுந்தர தேவாரம். அதனால இப்படி இசையோடு கொஞ்ச நேரமாவது பாடணும். இசையோடு பாடுகிற ஓதுவார்களுக்கெல்லாம் கடைசியில் முடிஞ்ச கச்சேரி முடிஞ்ச உடனே ஒரு 5 லட்சம் 10 லட்சம்னு அப்படி மூட்டை மூட்டையாக கொடுக்கணும் ஓதுவார்களுக்கு. இந்த மாதிரி இப்போ சைவ பிரசங்கம் பண்ணுறான் பாரு, எல்லாத்துக்கும் உளவாக்களி கொடுத்தாருல்ல, உளவாக்களி கொடுத்தாருல்ல, அது மாதிரி கொடுக்கணும். இன்னொன்று சொல்கிறேன், சைவத்தில் பக்தியும் தருமமும் அவசியம். பக்தியும் தருமம். பக்தி இல்லாமல் தருமம் செய்தாலும் பிரயோஜனம் இல்லை, தருமம் இல்லாமல் பக்தி செய்தாலும் பிரயோஜனம் இல்லை. இரண்டு இரண்டு சிறகு போல. பறவை மேலே பறக்கிறதுக்கு என்ன வேணும்? ரெண்டு சிறகு வேணும். ஒரு சிறகு இருந்தால் பறக்க முடியாது. புரியுதா இல்லையா? அதனால சிவபக்தி சிவ தர்மம், சிவபக்தி சிவ தர்மம்னா சிவதர்மம், பத்தின்னா சிவபக்தி, பூசைன்னா சிவபூசை, ஆலயம்னா சிவாலயம், அடியார்னா சிவனடியார்கள், பிரசாதம்னா சிவபிரசாதம், லோகம்னா சிவலோகம், பாக்கியம்னா சிவபாக்கியம், அனுக்கிரகம்னா சிவானுக்கிரகம். நல்லா புரியுது இல்லையா? எல்லாம் சிவங்கிற அந்த ரெண்டு வாக்கியத்தோடு சேர்ந்தா தான் பெருமை, இல்லைன்னா இல்லவே இல்லை. அதனால தான் நான் சொல்றது பேரில் இருக்கணும் சிவான்னு. பேரில் இந்த தம்பி கூட பலராமேன்னு சொன்னான். பலராமேன்னு வைக்கப்படாது, சிவராமேன்னு வைக்கணும். கூப்பிடுறவெல்லாம் சிவாமா இல்லை. இன்னும் கூட இன்னொன்று சொன்னேன், சிவராமான்னு கூப்பிட்டா அது எத்தனை பேர்த்து காதில் கேட்கும். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் சிவாங்கிற வாக்கியம் வந்துருச்சா? இன்னொரு ரகசியம் தெரியுமா? இன்னொரு ரகசியம், பேசுகிறவனை விட கேட்குறவங்களுக்கு தான் அதிகமான யோகம். என்ன காரணம்? இப்போ நான் சிவசிவாங்கிறேன்னா, சிவசிவாங்கிறது இப்போ வெளியில் வந்துருச்சு எனக்கிட்ட, இப்போ உங்களுக்கு உள்ளே வந்துருச்சு. மாதோர் கோரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்களி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து செய்வ கற்று வல்லார் சொல்ல கேட்டுகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் கேட்டுகந்தவர் தம்மை வாதியா வினை மறுமைக்கு இம்மைக்கும் வருத்த வந்தடையாவே நாததனினா என்பது ஞானசம்பந்த தேவாரம். அதனாலே அன்பர்களே, பெரியோர்களே, இப்படிப்பட்ட சமயம் கிடைச்சது அரிசு. இப்படி சமயம் கிடைச்சது அரிசு. எந்த சமயம்? சைவ சமயம். இப்படி தேசம் கிடைச்சது அரிசு. தில்லை பதியுள தேசம் கிடைத்தது செய்தவம் அதனாலே. தில்லை பதியுள தேசம் கிடைத்தது செய்தவம் அதனாலே. திருவுடை சைவ சமயங்கிடைத்தது திருவருளதனாலே. நல்ல தவஞ்சய நற்குலங்கிடைத்தது நாதன் அருளாலே. நால்வர் பாடலை பாட கிடைத்தது நந்தி அருளாலே. எல்லை இல்லவன் இருக்கின்ற ஊரினில் இருப்பதும் அவனாலே. எல்லை இல்லவன் இருக்கின்ற ஊரினில் இருப்பதும் அவனாலே. ஈசன் அடியரை கூட கிடைத்தது ஈசன் அருளாலே. வல்ல புலி முனி பதஞ்சலியாரை வாழ்த்துதல் அவனாலே. மானுட பிறவி சிவமயமானது மாணிக்கமலையாலே, மாணிக்கமலையாலே. மாணிக்கமலை போற்றி பாமாலைன்னு ஒரு 310 பாட்டு பாடியிருக்கிறேன். மாணிக்கமலை எங்கள் ஐயன் வாட்போக்கி 310 பாட்டு பாடியிருக்கேன். அது வெளியில் வரும். மாணிக்க விநாயகர் போற்றி பாமாலைன்னு பாடியிருக்கிறேன். அதனால் இதெல்லாம் வெளியில் வரும். அதனால் அன்பர்களே, சைவ சமயத்தில் திருநீறு முக்கியம். சைவ சமயத்தில் உணவு முக்கியம். உணவு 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 முக்கியம்தான். உணவு முக்கியம்தான். எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறது முக்கியம். புரியுதா? ஒரு சாமியார் இருந்தார், 100 வயசு இருந்தார். அவர் சிவசிவான்னு சொல்லுவார். இருக்கிற இடத்துக்கு அண்ணன் வந்தால் சாப்பிடுவார், இல்லைன்னா பேசாமல் இருப்பார். சிவசிவான்னு இருப்பார். சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது. சிவசிவா சிவசிவான்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அவர் காலமாயிட்டார். காலமான ஒரு பாடு யமதூதர் வந்து பிடிச்சிக்கிட்டு போய் நரகத்தில் நிறுத்தினான். அது கேட்டார் அந்த சாமியார் கேட்டார், அப்பா நான் சிவசிவான்னு சொல்ல தவிர வேறு ஒன்றுமே ஒரு பாவமும் பண்ணாதவனா நரகத்தில் கொண்டாந்து நிறுத்துறியே, என்ன காரணம்னு கேட்டார். அதுக்கு தூதர்கள் சொன்னாங்க, நீங்கள் பாவம் ஒன்றும் செய்யலை சாமி, நீங்கள் வழியோடு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஆட்டை அறுக்க போனேன், அது மேன்னு கத்துச்சு, அந்த சத்தத்தை கேட்டதுக்காக கொஞ்ச நேரம் நரகத்தில் இருக்கணும்னு. ஐயோ, சத்தத்தை கேட்டவன் நரகத்தில் இருந்தால் சாப்பிட்டவன் எங்கே இருக்கிறதுனாரு. நல்லா விளங்குது. அம்மா எனும் சத்தம், அம்மா என அலற, ஆடு மாடல என்ன கூப்பிடுது? அம்மா என அலற ஆறு உயிரை கொண்டருந்து இம்மானிடரெல்லாம் இன்புற்றிருக்கின்றார். அம்மா எனும் சத்தம் கேட்டு அகன்ற மாதவர்க்கும் பொய்மா நரகமெனில் புசித்தவர்க்கு என் சொல்லுவதே என்பது பிரம்மோத்தர காண்டம். அதனால எல்லாரும் சைவமா இருங்க. இந்த சின்ன சாமிகிட்ட போகாதீங்க, பெரிய சாமிகிட்டே போங்க.
காளி கருப்பன் குமாரியாயி காளி ஆகிட்ட போவாதீங்க. திருநீரை வாங்கி இடது கையில் போடாதீங்க. திருநீரை வாங்கி இடது கையில் போட அப்படியே சிவசிவான்னு பூசுங்க. பத்தியோடு சிவசிவா என்று திருநீற்றை பரிந்து கையால் எடுத்து பாரினில் விழாதபடி அண்ணாந்து செவியோடு பருத்த போய மீதில் உழுக நித்தமோ விரல்லாம் நெற்றியில் அழுந்தருள நினைவாய் தரிப்பவர்க்கு நீடுபுனி அணுகாது தேகபரி சுத்தமா நித்தமும் நிவல நங்கை சக்தியோடு நித்தமும் விளையாடுவன் முகத்திலே தாண்டவன் செய்யுந்திரு சஞ்சலம் வாராது பரகதி உதவும் இவனையே சத்தியன் சிவன் என்னலாம். மத்தினிய மேருவேன் வைத்த முதனை கடையும் மால்முருகனான முருகா மயிலேறி விளையாடும் குகனே போல் வயல் நீடும் அலமேவு குமரேசன் என்று குமரேசன் சதகம். அப்பர் சாமி சொல்றாரு, தூதுவர்கள் காலபாச குறுந்தொகை. அப்பர் சாமி சொல்றாரு, யமதூதர்களை கூப்பிட்டு சொல்றாரு, யமதூதர்களே நான் சொல்றதே ஞாபகமாக கேட்டுங்க, மறந்துடாதீங்க, திருநீறு பூசுற அடியாளுக்கு முன்னாலே போயிடாதீங்க அப்படின்னு. பிறையும் பாம்பும் சூடும் பெருமான் இந்த மாதிரி நரவன் ஆரிய நல்லிருஞ்சாந்திலும் நிறைய நீரணிவார் இது செல்லல் என்பது அப்பர் சுவாமிகள் கட்டளை. அதனாலே பெரியோர்களை இப்படிப்பட்ட சமயமும் நம்முடைய ஆச்சாரியர்களும் இந்த நூல்களும் கிடைச்சது மிக ஆச்சரியம். இவைகளையெல்லாம் நீங்கள் நன்றாக கொண்டாடுகிறீர்கள். இது பரம்பரையாக வரணும். பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி வைங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி வைங்க. எல்லாம் ஒரு சமய தீட்சை விசேட தீட்சைன்னு வாங்கி தினந்தோறும் சிவலிங்க பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணலைன்னா அந்த பிறவி வீணா போச்சு, பூஜை பண்ணலைன்னா அந்த பிறவி வீணா போச்சு. உண்பதனும் மலர் பறித்துட்டு உண்ண ஆராயில் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்பது அப்பர் திருத்தாண்டகம். ஆகையினாலே பஞ்சாட்சரம் சொல்லுங்க, திருநீர் பூசுங்க, எல்லா வீட்லேயும் திருமுறை இருக்கணும், சைவமாக இருக்கணும். சிறிதை சென்று நாம் சிறுதீவன் சேருவோம் அல்லோன் சிவபெருமான் திருவடியே என்று சொல்லி இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். சிவ சிவ சிவ.